பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்வலை ஆகியோரின் சரணங்களை நமஸ்காரம் செய்து இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். ஸனாதன தர்மத்தில் வந்து பெண்களுடைய நிலை, அதனுடைய முதலாவது பகுதியை நம்ம பார்த்தோம். அதனுடைய இரண்டாவது பகுதி இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த இரண்டாவது பகுதியில் நம்ம முக்கியமாக பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, சதி வழக்கத்தினுடைய வழக்கம் என்பது வந்து அது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இந்து ஹிந்து தர்மத்தின் மீது சுமத்தப்படுகிறது. அது பற்றிய உண்மைகள் என்ன, அதோட ஹிந்து தர்மம் மற்றும் மற்ற மதங்களில் பெண்களுடைய நிலை என்ன, அதை வந்து இன்றைக்கு நாம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதல் கேள்வி வந்து, முற்காலத்தில் இறந்த கணவனுடன் அந்த மனைவியும் சேர்ந்து உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தது என்ற குற்றச்சாட்டு வந்து சொல்லப்படுகிறது. இது பற்றிய உண்மை என்ன, அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்து தர்மத்துல பார்த்தோம்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த குற்றச்சாட்டு முழுவதும் பொய்யானது. அதை முதல்ல நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணங்களை இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்து தர்மத்துல சாதாரணமாக நம்ம பண்ணக்கூடிய தெய்வ பூஜையாகட்டும், உபாசனை ஆகட்டும், எந்த ஒரு விரத வழிமுறைகளாகட்டும், எதுவுமே வந்து கட்டாயப்படுத்தப்படுவதில்லை, நிர்பந்தம் கிடையாது எதுவுமே. அதுவே இப்போ மற்ற மதங்களில் பார்த்தோம்னா அவர்களுக்கு வந்து அந்த தொழுகை செய்வதாகட்டும், அவர்களுடைய புனித நூலை படிப்பதாகட்டும், இல்லை வார வாரம் அந்த தேவாலயங்களுக்கு செல்வதாகட்டும், அது வந்து கட்டாயப்படுத்தப்படுகிறது. ஆனால் இவ்வளவு ஒரு சாதாரண விஷயமான அந்த தெய்வ பூஜை, விரதம், இது போன்ற விஷயங்கள்ல கூட எந்த விதமான ஒரு கட்டுப்பாடோ நிர்பந்தமோ இல்லாத இந்து தர்மத்துல எப்படி ஒரு சதின்னு ஒரு பெண்ணை வந்து பலவந்தமாக அந்த உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற நிர்பந்தம் எப்படி இருக்க முடியும்? அது வந்து சாத்தியமே கிடையாது.
அதனால ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஹிந்து தர்மத்துல இது இது போன்ற எந்த விதமான ஒரு கட்டாயமோ நிர்பந்தமோ தர்மசாஸ்திரப்படி கிடையாது என்பதுதான். அதோட இப்போ வந்து ஹிந்து தர்மத்துல பல்வேறு யோக வழிகள் உள்ளன. அது கூட அந்த ஞான யோகம், பக்தி யோகம், தியான யோகம், கர்ம யோகம் இது போன்ற யோக வழிகள் அவரவர்களுடைய இயல்புக்கு ஏற்ப அவரவர்கள் வந்து அதை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுலேயும் வந்து எந்த நிர்பந்தமும் இல்லை. எல்லாவற்றை காட்டிலும் நீ கடவுளை நம்புவதும் நம்பாததும் கூட நிர்பந்திக்கப்படவில்லை ஹிந்து தர்மத்துல. கடவுளை நம்பாதவனும் அந்த ஹிந்து தர்மத்திலேயே இருக்க முடியும் என்பதுதான் அதனுடைய சிறப்பாக உள்ளது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹிந்து தர்மத்துல வந்து மறுபிறவி சித்தாந்தம், அதோட உடல் என்பது அழியக்கூடியது, ஆத்மா என்பது அழிவில்லாதது அப்படின்ற ஒரு போதனை தரப்படுவதனால, அந்த ஒரு உணர்வு இருப்பதனால இந்த ஒரு தேக புத்தியோ இல்லை தேக பற்றுதல் வந்து அதிகம் இல்லாம அந்த தேக தியாகம் வெகு சகஜமாக செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து பல உன்னத உன்னதமானவர்களுக்கு வந்து சித்தி சித்தித்திருக்கு. இப்ப ஹிந்து தர்மத்துல வரக்கூடிய ஒரு புராணத்துல ஒரு சம்பவம், அதாவது இந்த சதி என்பது எப்படி ஏற்பட்டது முதல்ல அப்படின்னு அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன, அதை வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒரு முறை சிவபெருமான் வந்து அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்ற காரணத்துக்காக அவருடைய பத்னியான சதி தேவி தன்னுடைய தேகத்தையே வந்து அக்னி பிரவேசம் செய்தார். அதன் பிறகு அந்த அதாவது அதன் பிறகு கணவனின் இறப்பிற்கு பிறகு அந்த சுய தேகத்தின் மீது பற்றுதல் முழுவதுமாக அகன்ற, அதோடு அந்த கணவனோடு ஏகாகிரமாக கலந்து விட்ட ஒரு பெண்மணி வந்து அந்த கணவனின் சிதையோடு கூடவே தானும் வந்து அக்னி பிரவேசம் செய்வதை தான் அவளை வந்து சதி என்று கூறும் வழக்கம் அப்பொழுதுதான் ஏற்பட்டது. இதில் வந்து ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், அந்த பெண் வந்து முழுவதும் தன்னுடைய இச்சைப்படி முழுவதும் அந்த கணவனுடன் ஏகாகிர சித்தை ஏற்பட்டதுனால தன்னுடைய தேகப்பற்றுதல் முழுவதும் நீங்கி விட்டதுனால அவள் அந்த காரியத்தை தானே மனமு வந்து செய்ய துணிந்ததுனால அவள் வந்து அதற்கு மதிக்கப்பட்டாள். அதை வந்து சதி என்று கூறும் வழக்கம் அப்போது ஏற்பட்டது. இதுல வந்து ஆஹ் எந்த ஒரு பெண் வந்து கணவனின் சிதையில் உட்கார்ந்து அவனுடன் இறந்த உடலுடன் கூட அக்னி பிரவேசம் செய்கிறாளோ அதற்கு வந்து சகமரன் அல்லது சககமன் அல்லது அன்வாரோகன் அப்படின்னு வந்து வழங்கப்பட்டது. அதுவே இறந்த கணவனின் உடல் வந்து வேறிடத்தில் தகனக்கிரியை செய்த செய்ய செய்த செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்துல அந்த மனைவி கணவனுடைய அஸ்தி அல்லது சரண பாதுகாவுடன் சேர்ந்து தானும் அக்னியில் புகுவது என்பது அனுமரன் என்று வழங்கப்பட்டது.
ஆனா அதுலேயும் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சிறு குழந்தை இருந்தா, அல்லது அவள் கர்ப்பவதியாக இருந்தால், அல்லது ரஜஸ்வலி ஸ்ரீ ஸ்திரீயாக இருந்தால், அவள் வந்து அப்பொழுது அந்த மாதிரி அவள் இச்சைப்படி இருந்தாலும் அவள் வந்து அக்னி பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு தர்மசாஸ்திரம் கூறுகிறது. அதனால இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து அந்த பெண் வந்து கட்டாய உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற வழக்கம் தர்மசாஸ்திரத்தில் எப்பொழுதும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நிர்பந்தம் இல்லை அப்படின்னும் பொழுது இந்த விஷயத்திலும் நிர்பந்தம் கட்டாயம் இல்லை. இதற்கான நிரூபணம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இதிகாசங்கள்ல ராமாயணம், மகாபாரதம் அதுலவே நமக்கு வந்து பா காண கிடைக்க முடியும். எப்படின்னா ராமாயணத்துல ஆஹ் பிரபு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய தந்தையான த தசரத மகாராஜா இறந்த பிறகு கௌசல்யா மகாதேவியும் கைகேயியும் அந்த சதின்னு அந்த உடன்கட்டை வந்து அவர்கள் ஏறவில்லை. அதே போல மகாபாரதத்துல வந்து பாண்டு மகாராஜா இறந்ததுக்கு பிறகு பாண்டவர்களுடைய தாயான குந்தி தேவி அவளும் வந்து உடன்கட்டை ஏறவில்லை. அவள் வந்து அதனால இது வந்து எல்லோரும் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தமோ கட்டாயமோ அது என்றைக்குமே இருந்ததில்லை. அந்த புராண காலத்திலிருந்தே அந்த அவசியம் வந்து இருந்ததில்லை. இதுல வந்து என்ன கவனத்திற்கு வருகிறது அப்படின்னா, இந்த கட்டுப்பாடு எல்லா பெண்களுக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு நியதியாக விதிக்கப்படவில்லை என்பதுதான். அவளே இச்சைப்பட்டு உடன்கட்டை ஏறினால் அதை வந்து மற்றவர்கள் மதித்தனர். அந்த சதியாக உயிரை விடுவது என்பது வந்து ஒரு விளையாட்டு அல்ல, அது வந்து ஆத்ம யஜ்யம் என்ற புண்ணிய கர்மாக கர்மாவாக கருதப்பட்டது. அதே போல ஒவ்வொரு பெண்ணும் வந்து தான் சதியாக வேண்டும் என்று நினைப்பதும் கிடையாது. அது வந்து ஏதோ லட்சத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு மனதில் எண்ணம் தோன்றி அவள் அந்த மாதிரி செய்தாலே ஒழிய எல்லா பெண் எல்லா பெண்களும் அந்த மாதிரி செய்தார்கள் அல்லது வந்து பலவந்தப்பட்ட படுத்தப்பட்டார்கள், அந்த கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் என்றது வந்து எப்பொழுதுமே கிடையாது. இதுல வந்து எந்த பெண் வந்து அதி உன்னத நிலையில் ஏகாகிர கணவனுடன் அந்த ஏகாகிர நிலை எய்து விட்டாளோ அவளே வந்து சதி ஆகிறாள் என்பது கவனத்திற்குரியது. ஆனா இதுல ஏன் இந்த மாதிரி இந்த குற்றச்சாட்டு எப்பொழுது ஏற்பட்டது அப்படின்னா, ஆங்கிலேயர் காலத்துல அவர்கள் வந்து சூழ்ச்சிகரமாக ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் மூலமாக ஆஹ் அத இந்த அதாவது ஹிந்து தர்மத்துல இல்லாத ஒரு வழக்கத்தை அது வந்து ஹிந்து தர்மத்தின் மீது அந்த குற்றத்தை சாட்டி அந்த மாதிரி பெண்கள் வந்து பலவந்தப்படுத்தப்பட்டார்கள், அந்த தர்மசாஸ்திரம் அந்த மாதிரி கூறியுள்ளது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் வந்து சூழ்ச்சிகரமாக ஏற்படுத்தி அதை அதற்கான ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் அந்த மாதிரி செய்தார்கள். அதன் பின்பு தான் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இந்து தர்மத்தின் மீது ஏற்படுத்தப்பட்டது.
இப்ப இன்னொரு சம்பவம் பார்த்தோம்னா, சில பெண்கள் தில்லியின் தெருக்களில் அரை நிர்வாணமாக நிற்பது எங்களுடைய தனிப்பட்ட உரிமை என்று கூறி போராட்டம் நடத்தினர். இத்தகைய ஒரு மனோபாவம் இன்றைக்கு மலிந்திருக்கும் பொழுது அதி உன்னத நிலையில் உள்ள முழுவதும் தேக தியாகம் செய்த தேக பற்றுதலே இல்லாத ஒரு நிலையில் ஒரு கற்பிற்கரசியான ஒரு பெண் அந்த சதியாக மாறுவது அதை வந்து இவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது அப்படின்றது தெளிவாகிறது. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு தார்மீக விஷயத்திற்கும் அதை வந்து பேசுவதற்கு முதலில் வந்து ஒரு சாத்வீகமான புத்தி அவசியமாகிறது. அந்த சாத்வீகமான புத்தி எப்பொழுது ஏற்படும்? அந்த சாத்வீக ஞானம் அந்த தர்ம கிரந்தத்தை பயில்வதன் மூலமாக, அதனுடைய உண்மையான தாத்பரியத்தை புரிந்து கொள்வதன் மூலமாக தான் அந்த சாத்வீக ஞானம் ஏற்படும். அத்தகைய சாத்வீக ஞானத்தினால் மட்டுமே அந்த தர்ம சாஸ்திரத்தில் கூறியுள்ள உண்மையை நம்மால வந்து புரிந்து கொள்ள, தெளிவாக புரிந்து கொள்வது என்பது முடியும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வந்து அந்த யோக்கியதையே ஏற்படுகிறது, அதை பற்றிய ஒரு சர்ச்சை பண்ணுவதற்கு. இப்ப அப்படி இருக்கும் பொழுது ஒரு சாமானிய புத்தி கொண்டவர்கள், அது பற்றின எந்த ஒரு ஞானமும் இல்லாதவர்கள், இந்த சதி என்பது ஹிந்து தர்மத்தில் உள்ள ஒரு வழக்கம் என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர்கள் வந்து ஏற்படுத்துவது அவர்களுடைய ஒரு அறிவீனத்தை, அறிவை அதை தான் வந்து அது காட்டுகிறது. அதோடு அந்த மாதிரியான ஒரு சாமானிய புத்தியால் அதை வந்து புரிந்து கொள்ள முடியாது என்பதையும் அது வந்து காட்டுகிறது. இதோட பூர்வ காலத்தில் வந்து பாரதத்தின் மீது அயல்நாட்டு இஸ்லாமிய தாக்குதல் செய்த அந்த கொடூரவாதிகள் அவர்கள் வந்து அந்த தாக்குதல் செய்யும் பொழுது என்ன செய்தார்கள்? அந்த ஹிந்து புருஷர்களை, ஆண்களை எல்லாம் கொன்றார்கள். அதோடு அந்த ஹிந்து பெண்களை அபகரித்து கொண்டு தங்களுடைய அந்த புறத்தில் சேர்த்தார்கள். அந்த வன்கொடுமை செய்தார்கள். அதோடு வந்து அவர்களை தாசிகளாக விற்றனர். இத்தகைய ஒரு செயலுக்கு தாங்கள் வந்து உட்படக்கூடாது, அவர்களுடைய அந்நியருடைய நகம் கூட தங்களின் மீது படக்கூடாது என்பதற்காக பல இந்து பெண்கள் தங்களுடைய அந்த கற்பை, கற்பு நெறியை காக்க வேண்டும் என்பதற்காக ஜோஹர் அப்படின்னு சொல்லும் ஒரு வழக்கம், அதாவது சமூகமாக அனைவரும் சேர்ந்து அந்த தீக்குளிக்கும் அந்த வழக்கத்தை அவர்கள் வந்து மேற்கொண்டனர். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக நம்முடைய இதிகா நம்முடைய புறா சரித்திரத்தில் காண கிடைக்கிறது வந்து அந்த ராணி பத்மாவதி தன்னுடைய பதினாறாயிரம் தோழிகளுடன் சேர்ந்து அந்த ஜோஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீக்குளித்தாள் அப்படின்றது தெரிய வருகிறது. அதனால இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து கணவனின் மரணத்திற்கு பிறகு அவனோடு ஒன்றுவிட்ட நிலையில் தேகப்பற்றுதல் சிறிதும் இல்லாத ஒரு கற்புக்கரசியான பெண் அந்த சதியாக உயிரை விடுவதாகட்டும், அல்லது இது போன்ற அந்த இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து தங்களுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோட அந்த ஜோஹர் என்ற வழக்கமாகட்டும் அதை அனைத்தும் செய்யக்கூடிய அந்த பெண்கள் வந்து மிக அற்புதமானவர்கள் என்பது வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இன்றைக்கு நிலையை பார்த்தோம்னா அயல்நாட்டு குடும்பங்களில் அங்கே வந்து அந்த தியாகம், சமர்ப்பணம் இது போன்ற வார்த்தைகளே இல்லை அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு ஒழுக்க சீர்கேடு அது போன்ற ஒரு நிலை தான் வந்து நிலவி வருகிறது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு வந்து துரதிருஷ்டவசமாக பாரதத்திலும் அத்தகைய ஒரு அயல்நாட்டு வழக்கங்களை பின்பற்றக்கூடிய ஒரு மனப்போக்கு அது வந்து ஆண்கள் மத்தியிலும் சரி பெண்கள் மத்தியிலும் சரி அதிகமாக பரவி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு அயல்நாட்டு கண்ணோட்டத்துடன் இத்தகைய ஒரு உன்னத விஷயத்தை வந்து நம்ம பார்த்தால் அது வந்து நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது, அது வந்து தவறாகத்தான் தோன்றும் அப்படின்றது இதிலிருந்து தெரிகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து ஹிந்து தர்மத்திலும் மற்ற மதங்களிலும் அந்த பெண்கள் வந்து எப்படி பார்க்கப்படுகிறார்கள், அவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு அதையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஹிந்து தர்மத்துல வந்து ஹிந்து தர்மம் மற்றும் அதனுடைய பாரம்பரியத்துல வந்து பார்த்தோம்னா எந்த அளவிற்கு பெண்கள் வந்து உன்னத நிலையில் வைக்கப்பட்டார்கள்னா அவர்கள் வெறுமனே வந்து அவர்களுக்குரிய மதிப்பு மரியாதை தந்து அவர்கள் வந்து போற்றப்படுவது மட்டுமில்லை, அவர்கள் வந்து பூஜைக்குரிய தெய்வமாக தெய்வீ ஸ்வரூபமாக அவர்கள் வந்து மதிக்கப்பட்டார்கள், பூஜை செய்யப்பட்டார்கள். இந்து தர்மத்துல தான் வந்து பார்த்தோம்னா பெண் தெய்வங்கள் அதிகம். இப்ப சாதாரணமா நம்ம குடும்பத்துல ஒரு சடங்கு, ஒரு யாக யஜ்ஞங்கள், ஒரு தார்மீக காரியம் செய்ய வேண்டும் என்றால் அந்த மனைவி இல்லாமல், மனைவியினுடைய அனுமதி இல்லாமல் அந்த கணவன் அதை செய்ய முடியாது. அவளுடைய அனுமதி பெற்றுதான் எந்த ஒரு தார்மீக காரியமும் செய்யக்கூடிய அதிகாரம் அந்த கணவனுக்கு ஏற்படுகிறது. அதோட சில விசேஷமான தினங்களில், அதாவது ஹரிதாளிகா விரதம், குமாரிகா பூஜை, சுமங்கலி பூஜை இது போன்ற சந்தர்ப்பங்களில் அந்த பெண்ணை வந்து தெய்வமாக வைத்து பூஜிக்கப்படுகிறாள், தேவி ஸ்வரூபமாக வைத்து பூஜை செய்யப்படுகிறாள். இது போன்ற எவ்வளவோ சம்பவங்களை நம்ம வந்து ஹிந்து தர்மத்துல எடுத்துக்காட்டாக சொல்லிக்கொண்டே போகலாம். இதிலிருந்து ஹிந்து தர்மத்தில் வந்து பெண்களுடைய ஒரு உன்னத ஸ்தானம், எத்தகைய ஒரு உன்னத பீடத்தில் வந்து பெண்கள் வைக்கப்பட்டார்கள் அப்படின்றது வந்து தெரிய வருகிறது. ஹிந்து தர்மத்துல வந்து ஆத்மா என்பது நித்தியமானது, அழிவில்லாதது, உடல் அழியக்கூடியது. இதை வந்து வலியுறுத்துவதனால இதுல வந்து ஆண் பெண் என்ற பேதம் வந்து இல்லவே இல்லை, அது வந்து பார்க்கப்படாமல் இருந்தது. உண்மையில் ஹிந்து தர்மத்தில் வந்து பல இடங்கள் ஆண்களை காட்டிலும் வந்து பெண்கள் மிக உயர்வாக போற்றப்பட்டார்கள். அதுதான் வந்து உண்மை. அதுவே மற்ற பிரிவுகள், மற்ற சம்பிரதாயங்கள்ல பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து விலங்குகளுக்கு தரக்கூடிய மதிப்பு தான் அவர்களுக்கு வந்து தரப்பட்டது. அதாவது அவர்களுக்கு வந்து பெண்கள், பெண் என்பது வந்து ஒரு போக வஸ்துவாக மட்டுமே வந்து அவள் உபயோகப்படுத்தப்பட்டாள். அதோட இந்த கன்ஃபியூஷியஸ், அரிஸ்டாட்டில், மில்டன், அதோட முற்போக்குவாதியான ரூசோ ஆகிய அனைவருமே பெண்ணை வந்து ஒரு தாழ்வான மதிப்பிடக்கூடியவர்களாக தான் அவர்கள் வந்து இருந்தார்கள். தாழ்வாக நோக்கும் நோ பார்வை கொண்டவதா கொண்டவர்களாக இருந்தார் இருந்தார்கள். இஸ்லாமியத்தை அங்கீகரிக்கக்கூடிய கொமேனியினுடைய ஈரானில் வந்து பெண்களுக்கு வந்து விலங்குகளுக்கு உரிய மரியாதையே வந்து அளிக்கப்பட்டது. அடுத்தது துர்கிஸ்தான்ல வந்து ராஷ்டிரபதியாக உள்ள ரெசப் தயப் அவர் என்ன சொல்கிறார்னா, பெண்களும் ஆண்களும் எப்பொழுதும் சமமாக இருக்க முடியாது, அது இயலாது, அவர்களிடம் உள்ள அடிப்படை பேதமே சமூக நிலையை நிர்ணயிக்கிறது அப்படின்னு அவர்கள் வந்து கூறியுள்ளனர். அதனால இஸ்லாமியத்தில் வந்து பெண்களுடைய நிலை வந்து பிள்ளை பெறுவதோடு கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்ப இன்றைக்கு சர்வதர்ம சமபாவம், அதோட ஆண் பெண் உரிமை, இது பற்றி பேசுபவர்களிடம் நாம் வந்து ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, பெண்களுடைய நிலையை பற்றி இவ்வளவு பேசுகிறார்களே, அந்த பெண்ணுடைய நிலை வெறும் பிள்ளை பெறுவதோடு கட்டுப்படுவது, அதாவது என்னன்னா ஒரு பிள்ளை பெறும் இயந்திரமாக பெண்கள் வந்து உபயோகப்படுத்தப்படுகிறாள், இதை பற்றி அவர்கள் ஏன் வந்து ஒன்றுமே வாய் திறக்க மாட்டேன் என்கிறார்கள்? அந்த கேள்வி வந்து நம்ம மனதில் எழுகிறது. ஏன்னா ஹிந்து தர்மத்துல பார்த்தோம்னா ஆரம்பமே வந்து மாத்ரு தேவோ பவ அப்படின்னு அந்த தாயை தெய்வமாக போற்றக்கூடிய ஒரு மனோபாவம் ஹிந்து தர்மத்தில் மட்டுமே வந்து கற்றுத்தரப்படுகிறது. அதனால ஹிந்து தர்மத்துல வந்து ஒரு பெண்ணினுடைய ஸ்தானம் வெறும்ன மதிப்பு, மரியாதை, அக்கறை, பாதுகாப்பு தர வேண்டும் அதோடு நின்று விடுவதில்லை. அவளே வந்து தெய்வமாக, தேவி ஸ்வரூபமாக, அம்பாளாக வைத்து பூஜிக்கப்படுகிறாள் என்பதுதான் வந்து இந்து தர்மத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பு அப்படின்னு நம்ம வந்து நிச்சயமாக சொல்லலாம். அதனால இந்த நவீனவாதிகள், கம்யூனிஸ்ட்வாதிகள் ஆகியோர் வந்து இந்துக்களுக்கு ஆண் பெண் சமநிலையை பற்றி இவர்கள் பேசுவதற்கு எந்த விதமான ஒரு யோகியாதாம்சமும் இவர்களுக்கு இல்லை என்பதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அடுத்து ஒரு கேள்வி வந்து, இன்று பல பெண் உரிமை மற்றும் பெண் விடுதலை இயக்கங்கள் முளைத்துவிட்டன. இது பற்றி அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது பெண்களுக்காக மீடியாக்களின் மூலம் சில பல சர்ச்சைகளில் பங்கேற்பது, அதோட சில பல போராட்டங்களை செய்வது, இதை செய்வதனால அவர்கள் வந்து தங்களை தாங்களே ஃபெமினிஸ்ட், அதாவது பெண் உரிமை போராளிகள் அப்படின்னு தங்களை தாங்களே பிரகடனப்படுத்தி கொள்கிறார்கள். ஆனால் இத்தகைய நவீன பெண் பெண்ணியவாதிகள் வந்து பெண் விடுதலை, பெண் உரிமை என்ற வார்த்தைகளை வந்து அதிகமாக உபயோகிக்கின்றனர். இவை எல்லாமே வந்து அர்த்தமற்ற பிதற்றல்கள். இவை அனைத்தும் சோசியலிச கம்யூனிச மொழியை சேர்ந்த ஒரு வார்த்தைகள், ஒரு வார்த்தை ஜாலங்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுடைய பெண்ணிய வாதம் என்பது பெண் வாழ்வையே சீர்குலைக்கக்கூடிய அரசியல் லாபத்திற்காக அவர்களை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி அப்படின்னு தான் அதை வந்து சொல்ல முடியும். இவர்கள் மத்தியில் எங்குமே வந்து பெண்ணினம் போற்றப்படுவதும் இல்லை, மதிக்கப்படுவதும் இல்லை. இத்தகைய சோசியலிசவாதிகள் தங்களுடைய போராட்டங்கள், ஸ்தாபன நோக்கங்கள் இவற்றுக்காக இதிகாசத்தையே திருத்தி கூறும் அந்த ஒரு சூழ்ச்சிகரமான செயலையும் அவர்கள் வந்து செய்து வந்துள்ளனர். அதை வந்து அவர்கள் என்ன பெயர் பெயர் வைத்தார்கள் அப்படின்னா, இதிகாசத்தை மறுபடியும் எழுதுதல் அப்படின்னு வந்து அதை வந்து பூசி மெழுகி அந்த மாதிரியே ஒரு தேன் ஒழுக அந்த மாதிரி சொல்லி அந்த இதிகாசத்தை உண்மைக்கு புறம்பாக தெரித்து வந்து அவர்கள் சொல்வதுதான் அவர்களுடைய வேலையாக இருந்து வந்துள்ளது. இந்து தர்மத்தின் மீது அபாண்டமாக பழி சுமத்தும் இவர்களுக்கு இஸ்லாமிய மதத்தில் வந்து பெண்களின் நிலை கண்ணுக்கு ஏன் தெரியவில்லை? அதுதான் வந்து நம் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி. இந்து தர்மத்தில் பெண்களை மதிப்பதோடு மரியாதை செய்வதோடு அவ அவ அவளையே வந்து தேவி ஸ்வரூபமாக வைத்து பூஜிக்கப்படுகின்றனர். அப்படிப்பட்ட உயர்ந்த கலாச்சாரம் வந்து ஹிந்து தர்ம கலாச்சாரம். ஆனா மனுஸ்மிருதியை எரிக்க வேண்டும் என்று கிளம்பும் இந்த பெண் உரிமை போராளிகள் என்றைக்காவது முஸ்லிம் பெண்களை வந்து அடிமையாக்கும் அடிமைப்படுத்தக்கூடிய அந்த பர்கா சிஸ்டம், அந்த அதை வந்து பர்தாவை எரிக்கிறேன் என்று கிளம்பியுள்ளார்களா என்று பார்த்தோம் என்றால் இல்லை. இதிலிருந்து பெண் விடுதலை என்ற பெயரில் இவர்கள் செய்யும் சோசியலிச பிரச்சாரம் மற்றும் இந்து தர்மத்தின் மீது அவதூறு கிளப்புதல், இதுதான் இவர்களுடைய உள்நோக்கம். மற்றபடி இவர்களுக்கும் பெண் உரிமைக்கும் சரி பெண் விடுதலைக்கும் சரி எந்த விதமான ஒரு சம்மதமும் இல்லை. பெண் இனத்தின் மீது எந்த விதமான அக்கறையும் உண்மையான அக்கறையும் இவர்களுக்கு கிடையாது என்பது தெரிய வருகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து, அயல்நாட்டு பெண்கள் வந்து பாரதிய நாட்டு பெண்களை காட்டிலும் அதி முன்னேற்றம் அடைந்தவர்கள் அப்படின்னு சிலர் வந்து கருதுகின்றார்களே, அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்கு இது வந்து ஒரு சாத்விஜி ஒரு நிகழ்வை வந்து பகிர்ந்து கொண்டார். என்னன்னா, ஒரு முறை ஒரு அயல்நாட்டு பெண் அவரிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அது எங்கள் அயல்நாட்டில் வந்து பெண் என்னன்னா வந்து சந்திர மண்டலத்துக்கே சென்று திரும்பி விட்டாள், ஆனால் உங்கள் பாரதிய நாட்டில் பார்த்தோன்னா அவர்கள் இன்னும் அடுப்பில் வந்து அந்த ஊதுகுழலை வைத்து ஊதி கொண்டிருக்கிறாள், அந்த நிலை மாறவில்லை அப்படின்னு அவ அவள் வந்து கேட்டாள். அதற்கு அவர்கள் கூறிய பதில் என்ன அப்படின்னா, எங்களுடைய பாரதிய பெண் எத்தகைய சக்தி வாய்ந்தவள் அப்படின்னா, கணவனுடைய உயிரை எடுத்து சென்ற இந்த யமனிடம் போராடி அந்த கணவனுடைய உயிரையே மீட்டு எடுக்கக்கூடிய சக்தி படைத்தவள் எங்களுடைய பெண்கள். அதோட நீங்கள் வந்து சந்திரமண்டலத்துக்கு சென்று திரும்பும் பெண்களை பற்றி கூறுகிறீர்கள், அதுவே எங்களுடைய பாரதிய பெண்கள் தங்களுடைய கற்பு நெறியினால சூரியனையே வந்து ஸ்தம்பிக்க செய்யக்கூடிய சக்தி படைத்தவர்கள் அவர்கள் அப்படின்னு அந்த பதில் வந்து அவர் கூறியிருக்கிறார். இதுல பெண் என்பது பெண் என்ற வார்த்தை வந்து அதனுடைய மூலம் வந்து ஸ்திரீ அப்படின்னு அந்த சம்ஸ்கிருத மொழி வந்து ஸ்திரீ அப்படின்னு பெண்ணை வந்து குறிக்கிறது. அதனுடைய அழகான ஒரு அர்த்தம், அது எப்படி அந்த வார்த்தையினுடைய பிரிவு என்ன அப்படின்றது தெரிந்து கொள்ளலாம். அந்த ஸ்திரீ அப்படின்ற அந்த வார்த்தை வந்து ச த ர இந்த மூன்று எழுத்துக்களை உள்ளடக்கியதா உள்ளடக்கியது தான் ஸ்திரீ. அப்ப இந்த மூன்று எழுத்துக்களுக்கு உரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த ச என்பது வந்து சாத்வீகத்தன்மையை குறிக்கிறது. அதோடு கூட பொறுமை, தயை, கீழ்ப்படிதல் ஆகிய குணங்களின் சின்னமாக அந்த அந்த வார்த்தை வந்து அந்த எழுத்து விளங்குகிறது. அடுத்தது த என்பது வந்து தமோ குணத்தை, அதாவது அந்த பயம், நாணம் அது போன்ற அந்த விஷயங்களையும் வந்து அது வந்து சின்னமாக விளங்குகிறது. அடுத்தது ர என்பது ரஜோகுணத்தின் சின்னமாக, சுதந்திர தன்மையுடன் விளங்கும் சின்னமாக, சுதந்திரமாக நிர்ணயம் முடிவெடுக்கும் திறமை கொண்டவளாக அந்த பெண் விளங்குகிறாள் என்பதை வந்து சுட்டி காட்டுகிறது. அதனால இதன் மூலமாக இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு ஸ்திரீ என்பவள் வந்து சகல சாமர்த்தியங்களும் பொருந்தியவள், எல்லா விதமான குணங்களையும் தன்னுள் அடக்கியவள், தயை, மன்னிக்கும் குணம், பொறுமை, மாயை, சகிப்புத்தன்மை, அன்பு மற்றும் பக்தி, இது போன்ற அனைத்து நூல் கொண்டவள் தான் வந்து அந்த ஸ்திரீ எண்ணக்கூடிய அந்த பெண் அப்படின்றது தெரிகிறது. இந்த குணங்களினுடைய பலத்தினாலதான் அவள் வந்து அந்த சம்சாரத்தை, அந்த குடும்பத்தை நல்லபடியாக கட்டி காத்து அதை வந்து பரிமளிக்க செய்கிறாள். அதாவது எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் சமநிலை மாறாமல் அனைத்தையும் சமாளிக்கும் திறன் கொண்டவள் அந்த பெண் அப்படின்றது இதிலிருந்து தெரிகிறது. அதனாலதான் அந்த பெண் என்பவள் வந்து வீட்டினுடைய ராணி, ராணியாக, சுவாமினியாக அவள் வந்து மதிக்கப்படுகிறாள். அதனாலதான் வந்து இல்ல இல்லத்தினுடைய மகாலட்சுமி என்று அந்த இல்லத்தரசி வழங்கப்படுகிறாள். அடுத்து ஒரு கேள்வி வந்து, இன்றைய பெண் அபலையா அல்லது ரணராகினியா அப்படின்னு அதனுடைய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. இதுல வந்து பார்த்தோம்னா பெண் என்பவள் வந்து அந்த தயை, பொறுமை, கருணை, அதோடு அந்த வீரம் என்ற உணர்ச்சி, இது போன்ற பல்வேறு அன்பு, பக்தி, இது போன்ற பல்வேறு குணங்களினுடைய ஒரு ஒட்டுமொத்த உருவாக்கமாக அந்த பெண் வந்து திகழ்கிறாள். அதனாலதான் அவள் வந்து அந்த வாழ்க்கை என்னும் படகை வந்து மிகவும் திறமையாக செலுத்தக்கூடியவள் என்பதை நம்ம பார்த்தோம். அப்ப சகிப்புத்தன்மையில் அவள் நிச்சயமாக அபலை இல்லை, மாறாக மிகுந்த பலமுடையவளாக இருக்கிறாள் அப்படின்றது தெரிய வருகிறது. இப்ப நோய் நோய், தாய்மை, அடுத்தது வந்து குழந்தை வளர்ப்பு, இகவை இது இதையெல்லாம் கவனித்து கொண்டே அவள் இன்றைய நவீன பொறுப்புகளையும் மிக திறன்பட வந்து சமாளித்து வருகிறாள். ஆஹ் ஏன்னா ஒரு வீட்டை நிர்வகிப்பது, கடினமான சம்பவங்களை சமாளிப்பது, சமநிலையுடன் எப்பொழுதும் இருப்பது ஆகிய விஷயங்களில் ஒரு இல்லத்தரசி வந்து படும் கஷ்டங்களை சிந்தித்தால் அவள் எவ்வளவு சாமர்த்தியமாக திறனுடன் அவற்றை சமாளிக்கிறாள் என்பது நமக்கு புரிய வரும். இப்போ ஒரு புருஷர்களை பார்த்தோம்னா அவர்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக வெளி உலகில் வந்து ஒரு எட்டிலிருந்து பத்து மணி நேரம் உழைத்து விட்டு திரும்பி வருகின்றனர். ஆனால் அந்த பெண் என்பவள் வந்து அவர்களுடைய அந்த கணவனுடைய உழைப்பை அந்த பணத்தின் மூலம் வந்து எடை போடலாம். ஆனா ஒரு பெண் இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னுடைய உழைப்பை அந்த குடும்பத்திற்காக அர்ப்பணம் செய்கிறாள். அவளுடைய அந்த உழைப்பை எவ்வளவு நம்ம வந்து நிர்ணயம் செய்ய முடியும்? நம்மால் சேர்ந்து அதனுடைய விலையை அதனுடைய மதிப்பை வந்து நிர்ணயமே செய்ய முடியாது. இன்றைக்கு வந்து அதோட காலம் மாறிவிட்டது. பணம் சம்பாதித்து வாழ்க்கையை நடத்துவதற்கு உதவுவது, அதோடு அந்த வீட்டையும் நிர் நிர்வகிப்பது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் அந்த பெண் வந்து செய்து வருகிறாள். இப்போ ஒரு ஆண் என்பவன் வந்து ஒரு ஒரு செயலை, ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டு அதிலேயே கவனம் செலுத்தக்கூடியவனாக இருப்பான். ஆனால் பெண் என்பவள் வந்து அஷ்டாவதானி, அதாவது பல்வேறு காரியங்களை ஒரே சமயத்தில் செய்யக்கூடிய திறன் வந்து பெண்ணுக்கு மட்டுமே உள்ளது. அதனால எப்போதும் சமநிலை பாங்குடன் இருப்பது அவளுடைய ஆளுமையில் மிகச்சிறந்த ஒரு ஆபரணமாகவே அது வந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பலத்தின் மூலமாக பல நிர்ணயங்களை விவேகபூர்வமாக சந்தர்ப்ப சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப அவளால் வந்து எடுக்க முடிகிறது. அதனால ஆண் இந்த சம்ஸ்காரத்தினுடைய வித்யாலயம் அப்படின்னா பெண் வந்து இந்த சம்ஸ்காரத்தினுடைய மகா வித்யாலயமாக அவள் வந்து திகழ்கிறாள். வாழ்வில் ஆண் செய்வதை வந்து நம்ம தியாகம்னு சொன்னோம்னா பெண் செய்வதை வந்து முழுவதும் சமர்ப்பணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால அது வந்து ஒப்பீடே செய்ய முடியாது. ஆண் வந்து சமநிலையுடன் இருப்பது அழகு அப்படின்னு பார்த்தோம்னா பெண் வந்து ஒழுக்க சீலத்தில் சிறந்து விளங்குவது சிறப்பு என்பது வந்து பாரதிய கலாச்சாரத்தினுடைய பாடமாக நமக்கு வந்து வழங்கப்பட்டு வந்துள்ளது. அதனால தர்மம் வந்து ஆணை காட்டிலும் பெண்ணை வந்து மிகவும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில், ஒரு பூஜைக்குரிய தெய்வத்திற்குரிய ஒரு ஸ்தானத்தில் வைத்து ஒரு பீடத்தில் அமர்த்தி அழகு பார்க்கிறது அப்படின்றது வந்து இன்றைக்கு இந்த சத்சங்க சத்சங்கத்தின் மூலமாக இந்த பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிந்து கொண்டதன் மூலமாக மிக தெளிவாக நமக்கு வந்து புரிய வருகிறது. அத்தகைய ஒரு ஹிந்து தர்மத்தை போற்றி அந்த பெண்மையை போற்றுவோம். அதை வந்து அந்த பெண்மையை போற்று போற்றக்கூடிய அந்த ஹிந்து தர்மத்தை, பாரதிய கலாச்சாரத்தை நம்ம வந்து போற்றுவோம் என கூறி பகவானின் சரணங்களில் நாம் வந்து நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.